மது கஞ்சா கலாச்சாரத்துக்கு தமிழக அரசு முடிவு கட்ட வேண்டும் தமிழ்நாட்டில் சராசரியாக அனைத்து குடும்பங்களிலும் ஒரு குடிகாரரை தமிழக அரசின் மது வளர்ச்சி கொள்கை உருவாக்கிவிட்ட நிலையில் அடுத்த அச்சுறுத்தலாக ூற்றிட்ட போதைப் பொருட்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது ராஜாஜி ஓமரோரார் பகவத்தார் கொண்டு வந்த மதுவிலக்கு கொள்கையால் மது கிழக்கு கொள்கையில் அறிஞர் அண்ணா அவர்களும் உறுதியாக இருந்தார் கொள்கையால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முந்தைய ஒரு தலைமுறை மது என்றால் என்ன என்பது தெரியாத நிலை அதன் பின் எந்த வரையிலான ரெண்டு ஆண்டுகளில் ஒரு சில ஆண்டுகள் தவிர மீதமுள்ள அனைத்து காலங்களிலும் மது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது பின் வந்த மூன்று தலைமுறைகள் மதுவுக்கு அடிமையாகி மீற முடியாமல் தவிர்த்து வர மதுவால் மக்கள் சேர்வைத்தது போதாது என்று கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டமும் பயன்பாடும் அச்சப்படத்தக்க அளவில் அதிகரித்திருக்கிறது இது எத்தனை கோழி இளைஞர்களையும் சிறுவர்களையும் வழிவாங்கும் என்று தெரியவில்லை மது பழக்கம் பல ஆண்டுகளில் மனிதர்களை முடக்கம் என்றால் கஞ்சா பழக்கம் ஒரு சில ஆண்டுகளில் மனிதர்களை மனத்தளவிலும் உடல் நோயாளிகள் ஆகியுள்ள கஞ்சா வணிகம் அஞ்சா வணிகம் குறித்த அனைத்து உரிமைகளும் அரசுக்கு தெரியும் என்றாலும் வணிகம் குறித்த அனைத்து உண்மைகளும் தெரியும் என்றாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்ப்பது மக்களுக்கு செய்யப்படும் துரோகமாகும் தமிழக அரசும் காவல்துறையும் இனியாவது இழித்துக்கொள்வதும் மது கஞ்சா கலாசாரத்திற்கு உடனடியாக முடிவு கட்ட வேண்டும்